என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட எம்டி குக்கிங் சேனலில் இன்று நாங்கள் பூ போல ஒரு இட்லி சாம்பார் தான் செய்ய போகிறோம். அந்த பூ போல இட்லி சாம்பார் செய்ய என்னென்ன சாமான்கள் தேவை என்று பார்ப்போம். இருநூறு கிராம் உடைச்ச உளுந்து, அறுநூறு கிராம் சம்பா அரிசி. இதை நாங்கள் நாலு மணித்தியாலம் ஊற வைப்போம். இப்போ இதை நாங்கள் கழுவி சுத்தம் செய்வோம். கழுவி சுத்தம் செய்த உளுந்த முதல்ல பட்டு போல் கிரைண்டரில் போட்டு அரைப்போம். நாங்கள் பட்டு போல் அரைக்கிறதுல தான் இட்லி எங்களுக்கு சாஃப்டாக வரும். இப்போ எங்களோட உளுந்து நல்லா பட்டு போல் அரைவட்டுட்டுது. அதை நாங்கள் அள்ளி போட்டு இப்போ நாங்கள் எங்களோட ஊறின அறுநூறு கிராம் அரிசியை ரெண்டு கப் தண்ணி விட்டு அதையும் பட்டு போல் இப்போ நாங்கள் அரைப்போம். சிலாக்கள் இட்லிக்கு ரவை போடுவாங்க, சிலாக்கள் இட்லிக்கு வெள்ளைப்பச்சை அரிசி போடுவாங்க, சிலாக்கள் இட்லிக்கு இட்லி அரிசி என்னும் போடுறாங்க. ஆனால் நான் இன்றைக்கு சம்பா அரிசி தான் போட்டேன். நான் இப்போ நாங்கள் அரைச்ச உளுந்து அரைச்ச அரிசி ரெண்டு மாவையும் இப்படி நல்லா கலக்குவோம். கணக்க தண்ணி விடக்கூடாது. இப்படி இப்படியான ஒரு பதத்தில் கலக்கி நாங்கள் அதை எட்டு மணத்தியாலம் மூடி வைப்போம். பாருங்கோ, எட்டு மணித்தியாலம் முடிய எப்படிமா பொங்கி புளிச்சிருக்கண்டு.
இப்போ நாங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போட்டு நல்லா அடித்து கலக்குவோம். இப்போ நாங்கள் சாம்பார் வைக்க ஒரு கத்தரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், பத்து பல்லு பூண்டு இப்படி சின்ன சின்னனாக வெட்டி போட்டு நூறு கிராம் மைசூர் பருப்பும் போட்டு ஒரு கப் தண்ணி விட்டு மூடி அவிய வைப்போம். இப்போ ஒரு முருங்கைக்காயை இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். நாங்கள் பருப்பு கத்திரிக்காயோட சேர்த்து அவிஞ்சால் முருங்கைக்காய் நல்லா அவிஞ்சு தும்பு தும்பாக வந்துடும். ஆனபடியால் தான் நாங்கள் இந்த பருப்பு அதுகள் ஓரளவுக்கு அவிஞ்சு வரைக்குள்ள தான் இந்த பருவத்தில் தான் நாங்கள் முருங்கைக்காயை போட வேணும். அப்போ தான் முருங்கைக்காய் இந்த அவிஞ்சு நல்ல வடிவாக வரும். இப்போ நாங்கள் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலக்கி போட்டு மூடி அவிய வைப்போம். பார்த்தீங்களா, தண்ணி வற்றி நல்லா மரக்கறியெல்லாம் அவிஞ்சு வந்திருக்குது. இப்போ தாச்சியை நாங்கள் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் போட்டு வெடிக்க வைப்போம். அது வெடித்த உடனே நாங்கள் கருவேப்பமிலை, ஒரு பாதி வெங்காயம் வெட்டி போடுவோம். அதோட ரெண்டு செத்தலும் சின்ன சின்னனாக வெட்டி போடுவோம்.
இப்படி பொரிஞ்சு வந்த உடனே நாங்கள் புளி கரைச்சி விடுவோம். இப்போ உப்பு போடுவோம், மிளகாய்த்தூள் போடுவோம். அதுவும் உங்களோட அளவுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டலாம் குறைக்கலாம். இப்போ தூளை நல்லா அவிய வைப்போம். இப்போ தூள் அவிஞ்சிட்டது. இப்போ நாங்கள் பால் விடுவோம். தேங்காய் பாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைக்கலாம். இப்போ நல்லா கலக்குவோம். இப்போ அவிய வச்சிருந்த நாங்கள் மரக்கறிகளையும் இதுக்குள்ள நல்லா போட்டு கலக்கி கொதிக்க வைப்போம். இப்போ எங்களோட சாம்பார் ரெடி. இப்போ நாங்கள் இட்லி சட்டியை அடுப்பில் வச்சு போட்டு தட்டுக்கு எண்ணெயை பூசுவோம். சிலாக்கள் சில துணி விரிப்பினோம், சிலாக்கள் லஞ்சீட்டெல்லாம் போடுவினோம். ஆனால் நான் இன்றைக்கு ஒன்றும் போட இல்லை. தனியாக இட்லி மாவை அப்படியே இந்த குண்டுகளுக்குள்ளே விடுறேன். அடுப்பில் வச்சு அவிய வச்சு மெல்லமாக கரண்டியால் எடுப்பேன். பாருங்கோ, பஞ்சு மாதிரி எப்படி இட்லி வந்திருக்குன்னு சொல்லி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இப்படி செய்து பாருங்கோ. நான் இன்றைக்கு சாம்பார் சட்னி ரெண்டும் செய்த நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.